ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். 1/2 கிலோ ரவா வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு 3 பல்லு கட் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரவை வறுத்து எடுத்துக்கலாம். உப்புமா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா வாசமனமாக இருக்கும். இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும் ரவை. இப்போ இந்த தட்டில் வந்து சேர்த்துடலாம். இப்போ பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சிருக்கும் எப்படி ரவை வறுத்துருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வானல் வந்து காஞ்சிச்சு. 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் இது மூணையுமே சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்துடலாம். தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க தேவையில்லை, எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரவைக்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 2 தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் வந்து 2.5 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம குடிச்சு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன்.
மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி வந்து கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ரவை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா கெட்டி கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். உப்புமா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம், புழுங்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். தண்ணியெலாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சரியாயிடும்.
இந்த உப்புமா பார்த்தீங்கன்னா பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கோதுமை உப்புமா மாதிரியே இருக்கும். நம்ம சாதா ரவைன்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. கலரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நெய் ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக வாசனை சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
உப்புமா பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வேணும்னா நம்ம தேங்காய் பூ போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரை கூட இது உப்புமா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.